வணக்கம் நண்பர்களே, நம்ம பாரம்பரிய விளையாட்டு நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்துறதுக்காக ஒரு திருமண விழாவுக்கு வந்திருக்கிறோம். இந்த விளையாட்டுகளை எல்லாம் இங்கே நடத்துறதுக்கு நம்மளை அழைச்சவங்க டாக்டர் கிருத்திகா தரன் தம்பதிகள். இவங்களோட மகன் நிக்கினுக்கும் மணமகள் அகான்ஷாவுக்கும் தான் திருமணம். இந்த திருமண விழாவுக்கு வந்திருக்கிற நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கெல்லாம் தான் இந்த விளையாட்டுகளை சொல்லிக் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கலந்துக்கிட்ட எல்லாருமே வெளிநாட்டை சேர்ந்தவங்களும் வெளி மாநிலத்தை சேர்ந்தவங்க தான். இங்கே இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் நம்மளோட பாரம்பரிய விளையாட்டுகளை வந்து சொல்லிக் கொடுக்கணும்னு மணமகனோட அம்மா கிருத்திகா அவங்களுக்கு ரொம்ப விருப்பம். அவங்களோட விருப்பத்தின் பேரில் தான் அந்த விளையாட்டுகளை இங்கே சொல்லிக் கொடுக்க வந்திருந்தோம். ஸோ இங்கே வந்திருந்த எல்லாருமே நம்மளோட பாரம்பரிய விளையாட்டுகளை ரொம்ப ஆர்வமாக கேட்டு கற்றுக்கிட்டு அந்த விளையாட்டுகளை இவங்க விளையாடினது நமக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. விளையாடின விளையாட்டுகளை நமக்கு வந்து பா இவ்வளோ சீக்கிரம் கற்றுக்கிட்டாங்களே இவங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வை கொடுத்ததுன்னே சொல்லலாம். இந்த விளையாட்டுகள் மட்டும் இல்லைங்க, நிறைய விளையாட்டுகளை ஏற்பாடு பண்ணியிருந்தோம். எல்லா விளையாட்டுகளையும் அவங்க கலந்துக்கிட்டு ரொம்ப ஆர்வமாக விளையாடுனது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன் இந்த விளையாட்டுகள்லாம் இவங்க வைக்க சொன்னாங்க அப்படிங்கிறதா இப்போ தான் எங்களுக்கு புரிஞ்சது. ஸோ உங்களோட திருமண விழாவிலும் இந்த மாதிரி நிகழ்வுகளை கொடுத்து அசத்துங்க.